வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விவசாயிகள் தோழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மீத்தேன் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சுதேசிய நாயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வணிகர்கள் பாதுகாப்பு.
வணிக சங்க பேரவையினுடைய தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்களுடைய மறைவினை ஒட்டி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய புகழஞ்சலி நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் இண்டேன் ராஜகோபால் அவர்களை, இந்த புகழஞ்சலி நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஜீவா மற்றும் செல்வா கொண்ட நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ஐயா வெள்ளையன் அவர்களை பற்றி எனக்கு முன்னாலே உரையாற்றியவர்களெல்லாம் அவருடைய கருத்துக்களை எடுத்துரைத்து புகழஞ்சலியினை செலுத்தி இருக்கிறார்கள். ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு மேலாக வர்த்தகர்களுடைய பாதுகாப்பு அரணாக, உரிமை குரலாக இருந்து அவர்களை கட்டி காத்து அவருடைய வளர்ச்சிக்கு அரும்பணி ஆற்றியவர்தான் ஐயா வெள்ளையன் அவர்கள். அந்த வகையிலே ஆன்லைன் வர்த்தகம் என்று சொல்லக்கூடிய அந்த வர்த்தகத்திற்கு அவர் மிகப்பெரிய எதிர்ப்பினை காட்டியிருக்கிறார். கோக், பெப்சி போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்கு நுழைய விடாமல் அவருடைய எதிர்ப்பினை காட்டிய காரணத்தினால் அன்று இங்கே இருக்கக்கூடிய பல குளிர்பான நிறுவனங்கள் தலை தூக்கக்கூடிய நிலையில இன்று அந்த வர்த்தகம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர் வர்த்தகர்கள் மட்டும் அல்லாமல் சமூக சிந்தனையோடு, அது இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையாக இருந்தாலும், மீத்தேன், ஸ்டெர்லைட் போன்ற இயற்கை வளங்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவர் வர்த்தக சங்கங்களை முன்னிலைப்படுத்தி பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். அந்த வகையில Mannargudi யை பொறுத்தவரையில இன்று பல சங்கங்கள் இருந்தாலும் இன்று ஒற்றுமையோடு நாம் புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Mannargudi யிலே தரைக்கடை வியாபாரிகளுக்கு பிரச்சனை ஏற்பட்ட போது அவர் குரல் கொடுத்திருக்கிறார். தொழில் வரி உயர்த்தப்பட்ட போதும் குரல் கொடுத்திருக்கிறார். ஆக அந்த வகையில ஒரு சிறந்த தலைவராக, வர்த்தகர்களுடைய உயர்வுக்கு காரணமான ஒரு சிறந்த தலைவரை நாம் இழந்து தவிக்கக்கூடிய இந்த நிலையில அவர் சுதேசி நாயகன் என்று அனைவரும் கோடிட்டு காட்டினார்கள். என்னை பொறுத்தவரையிலே பி இண்டியன் பை இண்டியன் என்று சொல்லக்கூடிய சொற்றொடருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக ஐயா அவர்கள் விளங்கியிருக்கிறார். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரை இழந்து தவிக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாகவும் நகர மக்களுடைய சார்பாகவும் எனது ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறேன். வணக்கம்.